காலை தினமும் காலை. காலை எழுந்தா பெரும் கவலை காலை டிபன் எதை செய்வதென்றே என் கவலை. தனி ஒரு ஆளு நானே தினம் தினமும் போராடுகிறேனே. ஓட்டலில் உண்ணும் பழக்கமில்ல அதை நான் என்றும் விரும்பவில்லை. தினம் இருவேளை உண்பதே பழக்கமாச்சி பசித்த பின்பு உண்பதே நிலைச்சு போச்சு. வீட்டில் சமைக்கும் போது உதவுவது சமையல் புத்தகமே. அது இல்லை எனில் எம்பாடு திண்டாட்டமே. சாப்பாடு வைத்து குழம்பு வைத்து சமைத்த பாத்திரம் கழுவி வைத்து காலை உண்டு முடிக்கும் போதினிலே நேரம் பத்தை கடந்து போய்விடுமே. பகலில் ஒரு வேளை இரவில் ஒரு வேளை ஆக இருவேளை உணவுமே காலையிலே செய்வதே வாடிக்கையே.